பட்டு எவ்வளோ அழகாக உட்காந்துட்டு இருக்கான் பாருங்கள். தண்ணி வேணுமாடான்னு கேட்டேன். எழுந்து போனால் லீஷை வேற எடுத்துகிட்டு போகிறான். லீஷை வச்சுட்டு போய் உன் கிண்ணத்தை எடுத்துகிட்டு வாடா அப்படின்னு சொன்னேன். சரி ஓகேன்னு சொல்லிட்டு போயிட்டு அவன் அந்த லீ கிண்ணத்தை மட்டும் கொண்டு வந்தான். தண்ணி ஊற்றி கொடுக்குறேன்டா அப்படின்னா வெளியே தண்ணி வைக்கிறவங்க ராக்ஸி லூனா இவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா தள்ளி விட்டுடுறாங்க. இவன் பொறுப்பாக குடிச்சிட்டு வருவான். அவங்க குடிச்சாங்கன்னா கீழே தள்ளி விட்டுருவாங்க. அதனால இவனுக்கு தண்ணி இருக்காது. அப்பப்போ நான் போய் தண்ணி வச்சுட்டு வருவேன். இல்லைன்னா கிண்ணத்தை எடுத்துகிட்டு வந்து கேட்பான் என்கிட்ட தண்ணி வேணும்னு. தண்ணி ஊற்றி கொடுத்தோம் அப்படின்னா கீழே கூட சிந்தாமல் பொறுப்பாக குடிப்பான். ஆனால் ராக்ஸியும் லூனாவும் கீழே தட்டி விட்டுருவாங்க. ஒரு ரெண்டு வேலை வச்சுருவாங்க நமக்கு. இவன் அப்படி கிடையாது. சரிடா நீ தண்ணி குடிச்சிட்டா எடுத்துகிட்டு போய் கிண்ணத்தை அங்கேயே வச்சிரு அப்படின்னு சொன்னேன். ஒரு ரவுண்டு வேற அடித்தான். என்னடா இது போய் அந்த இடத்துல வைடா. ஏன்னா ராக்ஸி லூனாக்கு இதில் தண்ணி குடித்தா பட்டுக்கு வந்து பிடிக்காது, தூக்கிட்டு வந்து வீட்டுக்குள்ளே வச்சுருவான். அவங்க தண்ணி தள்ளி விட்டுருவாங்க. அதனால் வெளியவே வச்சுட்டு க்ரூமிங் கிட்ட எடுத்துகிட்டு வந்தான். சரி வாடா க்ரூமிங் க்ரூமிங் பண்ணி விடட்டுமான்னு கேட்டான். நான் எடுத்துகிட்டு வந்து என் கையில் கொடுத்தான். சரி உட்காருடா அம்மா பண்ணி விடுறேன்னு சொன்னேன். இவ்வளோ.